ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பயங்கர குதூகலமாக இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். என்னப்பா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, தக் லைஃப்பில் ஒரு பக்கம் ரீல்ஸ்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக ஜிங்கிச்சா பாட்டு வந்து ஒரு ஹிட் அடிச்சிருச்சு, இருபத்தி மூணு மில்லியன் கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ்நாட்டில் ரீல்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, ஜப்பான்லேயும் பண்ணுவோம், அதுவும் ரோட்டில் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரோட் சைடில் பயங்கரமான டான்ஸ் பண்ணி ரீல்ஸ் போட்டு பயங்கர ஃபேமஸாக வந்து இந்த பாடலை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப திடீர்னு ஏஆர் ரஹ்மான் வேறு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. டக்குன்னு வந்து தக்ஸ், கிங் ஆஃப் தக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பாடலை ரிலீஸ் பண்ணுறாரு. அதாவது ஒரு பிஜிஎம்மு. அந்த பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் இன்ஜினியரிங்கே பயங்கரமாக இருக்குது. இதுதான் கமல் சார் சொல்கிறார் போல், தக் லைஃப்பில் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சும்மா மரண பங்கமாக இருக்கும் அப்படின்ற சொல்லியிருந்தார்ல. அது கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த டிடிஎஸ்ல கேட்போம்ல, நார்மலாக கேட்கும் பொழுதே டிடிஎஸ்ல கேட்குற மாதிரி அப்படியே பயங்கரமாக வந்து ஒவ்வொரு எஃபெக்ட்டும் வந்து வருது. நீங்கள் வேணும்னா ஹெட்செட் போட்டு சூப்பராக வந்து கேட்டு பாருங்கள், நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து புரியும், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு தக் லைஃபோடைய ஜிங்குச்சாம் பாடலாக இருக்கட்டும், அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ் பயங்கரமாக வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தீயா போயிட்டுருக்கு. நம்ம ரவி கே சந்திரன் இருக்கார்ல கேமராமேன், அவருடைய பையன் தக் லைஃப்பில் மணிரத்னம் அவர்களுடைய அசிஸ்டண்ட்டாக வந்து பணிபுரிகிறார் அப்படிங்கிறது எத்தனை பேர் தெரியும் தெரில. ஸோ அவர் வந்து அவருடைய இன்ஸ்டாவில் வந்து போட்டிருக்காரு தக் லைஃப் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மிக மிக வேகமாக தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபைவ்க்கு ரிலீஸ் ஆக போகுது. நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இப்போ கூட ஏஆர் ரஹ்மான் சொல்லியிருந்தார், மணிரத்னம் சாரை வந்து நான் பிஜிஎம் ஒரு ஃபைனல் பண்ணால் கூட நான் ரெண்டு மூணு அவருக்கு அனுப்பிட்டே இருப்பேன் சீனில், ஏன்னா அவ்வளோ விளையாண்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பொட்டன்ஷியல் இருக்குது இந்த படத்தில், வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. நான் ஒரு தடவையும் மைண்டில் தான் வந்துகிட்டே இருக்கும், நான் கம்போஸ் பண்ணி அனுப்பிட்டே இருப்பேன். மணிரத்னம் அவர்கள் இது வேண்டாம் அது வேணுன்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி. அந்த படத்தோடைய இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது கமல் சாருடைய கான்ஃபிடென்ஸும் வந்து தக் லைஃப்பில் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. படம் வந்து நல்லா இருக்குது, அவனை எப்படி போக போகுதுங்கிறது மட்டும் தான் தெரியாது எங்களுக்கு. பயங்கர ஹிட் ஆகுமா இல்லை ஹிட்டு வந்து கம்மியாகுமா, ஆனால் படம் ஹிட்டு, எந்த லெவலுக்கு ஹிட்டுங்கிறது எனக்கு தெரியாது. ஓகே மக்கா அந்த மாதிரி இறங்கி செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இவ்வளோ அப்டேட்ஸ் தக் லைஃப் பற்றி மட்டுமே இன்றைக்கி வந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இருபத்தி மூணு மில்லியன் போயிருக்குங்க. That is very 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 good. Kamal sir என்னப்பா தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு ட்வீட்டோ இல்லை வந்து எதிர்த்து ஒரு ட்வீட்டோ எதுவுமே போட மாட்டாரு. ஒரு அட்டாக் நடந்துச்சுல்ல, இப்போ வந்து பஹல்கம் அட்டாக்ன்ட்டு ஒன்று, அதுக்கு ஏன் அவங்க போடலன்னாங்க. டேய் கண்ணை திறந்து பாருங்கடா, அவர் போஸ்ட் போட்டார்ரா, அந்த ஃபேமிலிஸ் வந்து இழந்து நிற்கிறா ஃபேமிலிஸ்க்கு வந்து ஸ்ட்ரென்த்தும் ரிகவரியும் கொடு அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. உடனே வந்துடுறானுங்க, முஸ்லீம்லாம் கமல் சார் தீவிரவாதி சொல்லியிருக்காரு, ஹிந்துவ தீவிரவாதி சொல்லியிருக்காரு. ஒரு படத்தில் ஹிந்து தீவிரவாதி சொல்லியிருக்காரு, இன்னொரு படத்தில் முஸ்லீம் தீவிரவாதி சொல்லியிருக்காரு. ஏதோ ஒன்றா ஒரு படத்துக்கு சொல்கிறாரா. இவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ஹிந்து சொன்னார், இங்கே பாருங்க முஸ்லீம் பண்ணியிருக்குன்றாங்க. விஸ்வரூபம் படத்தில் யார் சொன்னார்? முஸ்லீம் தான் சொன்னார். அப்படி இருக்கிறப்ப அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறது? அதாவது குறை சொல்லணுன்றதுக்காகவே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரேஞ்சுக்கு கீழே இழுத்து போட்டு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறானுங்க. அது ரொம்ப கேவலமாக இருக்குது பார்ப்பதற்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாக நடிக்கிறது அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், நம்ம நல்லவனா நடிக்க கூட தேவையில்லை, நம்ம வந்து நம்ம மனசில் இருக்கிறதையும் பேச விட மாட்றாங்க. அவ்வளோ அழுக்கு பிடிச்சவங்களா இருக்கானுங்க இந்த உலகத்தில் அப்படின்றது. அதாவது நேர்மையாக இருக்கிற உடைய மாட்றானுங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த கங்கை அமரனுக்கு என்ன வேலை அப்படிங்கிறது தெரில. இந்த மாதிரி ஜ குட் பேட் அக்லி படத்தை வந்து இந்த பாட்டெல்லாம் போட்டு ரீமிக்ஸ் பண்ணுறானுங்க, நல்ல கதை எடுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தவர் திடீர்னு கமல் சார் பக்கம் வண்டியை நகர்த்திட்டாரு. என்னையா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம் அப்படின்னா, கமல் சார் வந்து இந்த மா காலத்து கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி ட்ரக்ஸ் அது இதுன்னு துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ணுறாரு, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு தவறான இன்ஸ்பிரேஷன்ஸ்குள்ளே போகிறாரு அப்படின்றாரு. ஏங்க கல்ச்சர் அப்படி போயிடுச்சுங்க இப்போ, அதுக்காக என்ன பண்ண முடியும்? திருப்பியே வந்து குண்டு செட்டிலே குதிரை ஓட்ட முடியாது இல்லை. அட்வான்ஸ்டாக என்ன இருக்கோ அதுதான் வந்து படம் வந்து பண்ண முடியும். ஹாலிவுட்டில் எங்கேயோ போயிட்டாங்க, இப்போ தான் அட்லீஸ்ட் இவங்க கண்ணே எடுத்து சுட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் இந்த கல்ச்சருக்கு அடாப்ட் ஆனால் என்ன தப்பு கங்கை அமரன் சார், நீங்களே சொல்லுங்கள். இப்போது ஒரு தவங்க அப்டேட் ஆகாமல் சும்மா பழையதே அரைச்சிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து கேள்வி கேட்கணும். அவர் அப்டேட்டடாக கல்ச்சருக்கு என்ன தேவையோ இல்லை என்ன இருக்கணுமோ, ட்ரக்ஸை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்காரு விக்ரம்ல. நீங்கள் ஒரு பக்கம் இந்த கன்ஸ் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க, நிறைய ரகரகமான கன் எடுக்கிறாருன்ட்டு. இன்னொரு பக்கம் ட்ரக்ஸால் எவ்வளோ தூரம் வந்து அவேர்னஸ் வந்து இருக்கும், எப்படிலாம் வந்து ட்ரக்ஸ் அடித்தா கேடுகட்டத்தனமாக நம்ம இருப்போம் அப்படின்றத அழகாக எஜுகேட் பண்ணியிருந்தார். அதெல்லாம் ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க? அதெல்லாம் உங்களுக்கு வந்து கசக்குது. கன் எடுத்தால் மட்டும் வந்து திருப்பி வந்து ரொம்ப ஓவராக ஓட்டுறீங்களே, அது எப்படி நியாயமா கங்கை அமரன் அவர்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். சரி, கமல் சார் ஃபேன் பாய் வரிசையில் நம்ம நானி அவர்கள் இணைஞ்சிட்டார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அவர் ரீசெண்டாக அவருடைய படத்தை ப்ரொமோட் பண்ண வரும் பொழுது கமல் சார் கூட ஒரு படம் எனக்கு வந்து கிடைச்சா ஓகே, அதாவது அவர் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுற மாதிரியோ இல்லாட்டி வந்து அவர் கூட ஒரு சும்மா நடிக்கிற மாதிரி சினி ஸ்டேஜ் இல்லைனா கூட ஜஸ்ட் ஒரு படத்தில் நடிக்கிற மாதிரியும் எனக்கு வந்து ஒரு இது கிடைச்சா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அது வந்து என்னுடைய பக்கெட் லிஸ்ட் அப்படின்ட்டார். பக்கெட் லிஸ்ட்னால் அவருடைய கனவு தான். ஸோ கண்டிப்பாக நானி அவர்கள் ஒர்க் பண்ணுவார் அப்படின்றத நான் இங்கே நம்புகிறேன். அடுத்து வடிவேல் அவர்கள் இப்போ கேங்கர்ஸ் படத்துக்காக ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது கமல் சாரை ஒரு தூக்கி பேசியிருக்காரு. அதாவது ராஜ்கிரண் தான் எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்தாரு, ஆனால் கமல் சார் தான் எனக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தாரு. வடிவேல்னா இப்படி ஒரு டைமென்ஷனில் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணது தான் பயங்கர ஒரு எனக்கு பேர் எடுத்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி கமல் சாரை விட்டு கொடுக்காம ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருந்தார். அது நல்லா இருந்தது. அடுத்து சிம்புவுக்கும் கமலுக்கும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சண்டை போட்டுருக்காங்க. சிம்பு தான் தக் லைஃப் வரப்போகுது, சிம்பு தான் பெருசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கமல் சார் ரசிகர்களும் வந்துட்டு போகடா சின்ன பசங்கன்னு சொல்லி விளையாண்டுருக்காங்களா. ஆனால் உண்மையிலேயே சிம்பு அவர்கள் நான் அவங்க படத்தை எது சார் நடிக்கிறதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது நீ ஏன் கூட நடிங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து விக்ரமுடைய ஆடியோ லான்ச்சில் சொன்னார். ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அது வந்து இப்போ தக் லைஃப்பில் நடக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக க்ளூம் ஆகிட்டு இருக்கு. இங்கே தான் வெளியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டேய் போங்கடா போய் பிள்ளை குட்டியை படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்க எவ்வளோ ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம தான் இங்கே அடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடியுது. அதனால் சிம்பு உடைய ரசிகர்கள்லாம் பேசாமல் மூடிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா the most expected film of two thousand twenty five போட்டோம்னா நம்ம எல்லாரும் தக் லைஃப் இல்லை கூலி கீலி ஏதாவது நினச்சிட்டு இருப்போம் கரெக்டாக. ஆனால் காந்தாரா டூ தான் வந்து மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஃபிலிமில் ஃபஸ்ட்டு வருது. இரண்டாம் இடத்தில் தான் தக் லைஃப், மூன்றாம் இடத்தில் தான் கூலி. அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ கந்தாரா தான் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து தலைவாசல் விஜய் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான் எனக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பேர், அதாவது தலைவாசல் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேர் வச்சது அவர் தான். அவர் மாதிரிலாம் சான்ஸே கிடையாது. ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு விஷயம் பண்ணணுன்னா அவர் அதற்கான ஒரு தேடலும் சரி மெனக்கெடலும் சரி அவரை மாதிரி யாருமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக பேசியிருக்காரு. அப்புறம் ஏஜ் ரோல் பண்ணியிருக்கீங்களே சசிகுமார் இயக்குனர், என்ன ஃபேமிலி ட்ரிப்போ ஏதோ ஒரு படம் இப்போ வந்து அவருக்கு வரப்போகுது, டூரிஸ்ட் ஃபேமிலி. அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏஜ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதெல்லாம் கமல் சார் எப்பயோ பிரேக் பண்ணிட்டாருப்பா, அவரை இன்ஸ்பயராக நானும் பண்ணிகிட்டு இருக்கோம். கடல் மீன்கள் படம் பார்த்தியா, நாயகன் படம் பார்த்தியா, அதில் அவர் பண்ணாத நான் வந்து இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்க போகிறேன், போங்கடா போய் வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி சசிகுமார் அவர்கள் வந்து செஞ்சு விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்த ஆக்டர் பிரியதர்ஷி, நம்ம கோர்ட் அப்படின்ற படம் ஸ்பைடர் நடிச்சிருப்பார், கேம் சேஞ்சர் நடிச்சிருப்பார். அந்த ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட், அவர் கூட நான் வந்து நடிக்கணுங்கிறது ஆசை அப்படிங்கிறது தான். எனக்கு எல்லாத்துக்கும் தான் ஆசை, எல்லாத்துக்கும் நிறைவேறணுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக சொல்லணும். So Thug Life May sixteen audio லான்ச்சுங்க. So எல்லாருமே வேறு லெவலில் கீரை பாயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம குஷ்பு அவர்கள் கமல் சாரை பற்றி விட்டு கொடுக்காத ஒரு எதுவுமே கிடையாது. அரசியலில் அவங்க வந்து என்னதான் அதிரி புதியாக இருந்தாலும் கமல் அவர்கள் மாதிரி சினிமாவை காதலிச்சது யாருமே கிடையாது. நான்லாம் மொத மொதல் கமல் சார் தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டு இருந்தேன். பட் அதுக்கடுத்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அது நிறைவேறலை. பட் இருந்தாலும் ஒரு சினிமானாலே கமல் தான், கமல் தான் சினிமா அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பேசியிருக்காங்க. அவருக்கு தெரியாத எதுவுமே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.